சொந்தங்களே இன்னைக்கு சாப்பாடை பாருங்க, வேற லெவலு. எல்லாம் தாறு மாறா இருக்கு. இங்க சாப்பாடை பாருங்க.
சாப்பிட முடியல, நீங்களும் வாங்க.
ஆமா, சாப்பிட முடியல, நிறைய இருக்குது.
ஏற்கனவே நம்ம ரெண்டு வாளி கொண்டு வந்திருந்தோம்.
ஆ,
அந்த நேரம் கொண்டு வந்து படச்சோறு ஒரு வாளி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஒரு அண்ணன் கொண்டு ஒரு வாளி நிறைய சாப்பாடு வந்து தண்டு போயிட்டாங்க நம்ம ஃபாலோவர்ஸ்.
ஆமா, இல்ல அவங்க ஃபுல்லாவே எடுத்துக்க மாட்டாங்க.
ஆ
எப்ப நம்மளால முடியாது, யாருமே கஞ்சி வேற கொண்டு வந்து வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல அதையும்.
ஆ,
கறி தான் தேடணும்.
கறி தேடி கறி இது உள்ள கறி இருக்குல்ல நிறையா, இது உள்ள பார்த்தோம்ல.
ஏன் வாங்க.
எனக்கும் பீஸ் கிடைச்சிருக்கல, எனக்கும் கிடைச்சிருக்கு.
ஆ கிடச்சிருக்கா?
ஆமா,
ஆ, வெளுத்து வாங்கி. உனக்கு என்னப்பா, நீ வெளுத்து வாங்குவா.
சாப்பிடணும் வேலை செய்யணும்னாலும் நல்லா வேலை செய்யணும், நல்லா சாப்பிடணும்.
ஆ, நல்லா சாப்பிடணும்.
இதுதான் நம்மளோட டார்கெட்டு.
இங்கே உரி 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 தானே மாண்டி எடுத்துக்காத மாண்டி என்ன.
சொல்லவே வேணும். ஏன்னா நம்ம சாப்பிட்டது சொல்ல வேணும்னு சொல்லு.
ஆ சொந்தங்களே, நீ எல்லாரும் சாப்பிட வாங்க, நிறையா இருக்கு. ஆ ஆ
சோறு இருக்கு, எது ரேட்டு மாதிரி கொண்டாடி டெய்லி சோறு கொடுப்பாரா?
ஆமா.
ஒரு நாள் இதை சாப்பிடணும் தானே.
ஆ ஆ
இல்ல விட கரண்ட் தொழில் கரண்ட் தொழில் தான்.
எது வந்துடும் வாலி வெறும் வாலியே கோல் வச்சுக்கியா வீட்டில் அடி விடுமா?
அடி விழும்.
ஆமா, சோறு உனக்கு கஷ்டப்பட்டு காலையில் அன்னைக்கு விவிஎஸ் போட்டு போனோம் நம்ம.
ஆ ஆமா.
உனக்கு கஷ்டப்பட்டா காலையில இருந்து சோறு தரேன், நீ சாப்பிட போனா கொண்டு வந்திருக்கா அப்படின்ட்டு அது சாப்பிட்டுட்டு சாப்பிடணுமா?
ஆ சரி சரி. ஆ என்ன வேண்டே சாப்பிட வேண்டே
பயம்,
இல்ல அப்படிலாம் இல்ல, அவனை
என்னல? ஆ
ஒரு பயம்.
நம்ம பிரண்டு தொழில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோமா.
ஆ ஆ
மாதிரி தொழில் ஜம்முன்னு இருக்கு, நல்லா காரசாரமா.
கோயில் சூப்பரா இருக்கலாம்.
சூப்பராக இருக்குண்ணே.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சரி, நம்ம கறி தேட ஆரம்பிப்போம். கறி தான் உள்ள.
அதான் இருக்கு, நிறைய இருக்கும். கறியும் நிறைய கறியோட சேர்த்து அள்ளி இருக்காங்க.
கோயில் தட்டு தட்டு இல்லை, எல்லாருக்கும் தெரியும்.
சொந்தங்களே எல்லாரும் சாப்பிட வாங்க. சரி பாப்போமா,
ஒரு இலை இல்லை இல்லைன்னா
விரிச்சிடலாம்.
ஆளுங்க மட்டும் இல்லை, அதான் ஒரு இது குறை.
ஆ
ஆள் இருந்துக்கிறே இப்படி விரிச்சிட்டு இதுல மூணே சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம் ம்
சார் இருந்தாலும் படச்சோறு வர்றது நம்மளுக்கு தெரியாதுல்ல.
அது சூப்பரா இருக்கும்.
இல்லைன்னா இலையோட வந்திருக்கும். நம்ம படச்சோறு இருக்கே நமக்கு தெரியாதுல்ல.
ம் ஆ என்ன பொட்டை பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனால் கல்யாணம் முடிஞ்ச போய் அப்படியே வேலைக்கு போக முடியாங்க.
இதெல்லாம் புருஷன் தான் மூல காரணம்.
ஆ
ஏன்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்டாட்டி வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் பெரிய கொடுமை, பாவமும் கூட.
ஆ
ஏன்னா இப்போ பொட்டை பிள்ளைகளுக்கு வந்து பிறந்த வீட்டில் தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. அந்த தாய் தகப்பனுக்கு பயந்து நல்லா ஆர்வமாக அக்கறையாக நல்லா படித்து மேன்மை அடைந்து நல்ல ஒரு வேலைக்கு ஜாபுக்கு போயிருந்தாங்க.
ஆமாம்
ஆனால் நல்ல ஜாப்பில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு இதை வச்சு நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் புருஷன் வீட்டுக்கு போன உடனே பொண்டாட்டி வேலைக்கு போகக்கூடாது, வீட்டு வேலை செய்ய, சட்டி பானை கழுவு இப்படின்னு சொல்லி ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு உட்பட்டு அடிமையாக ஒரு வீட்டுக்குள்ளே வாழ வைக்கிறாங்க. அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய கொடுமை தானே.
ஆமாம்.
அது அப்போ அந்த பொட்டு பிள்ளைகளுக்கு படிச்சு எதுக்கு, படிக்காம இருந்துக்கலாமா? வீட்டுக்குள்ளே சட்டி பானை கழுவிட்டு சோறு பொங்கிக்கிட்டு வீட்டு வேலையை செய்யறதுக்கு ஏன் படிக்க போகணும்? அப்போ பெத்த தாய் தகப்பன்லாம் வந்து பைத்தியக்காரனா?
ஆ ஆ
படிக்க வைக்கிறது வந்து நான் அந்த பிள்ளைகளை வந்து அவங்களோட வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு வாழணும். நான் போகிற இடத்துல புகுந்த வீட்டில் ஒரு அந்த யாரோட உதவியும் இல்லாமல் தன்னோட கையை நம்பி வாழணும் அப்படிங்கிறதுனால தான் பெற்றவங்க வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க.
ஆ
ஆனால் புருஷன் என்ன செய்யறாங்கன்னா கௌரவ குறைச்சல், நம்ம வேலைக்கு பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டா நம்மளை மதிக்க மாட்டா அப்படின்னு பல சிந்தனைகளை இவன் மனசுல வச்சுக்கிட்டு வேலைக்கு போக விட மாட்டேங்கான்.
ஆ
ஆனால் அது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல். ஏன்னா பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டா நீ புருஷன் நீ ராஜா மாதிரி வீட்டில் இருக்கலாம்டா, இதை விட உனக்கு சொர்க்க வாழ்க்கை வேற என்னடா இருக்கு?
ஆமாம். ஆ
நாங்களாம் எங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கலன்னு நாங்கள் தவம் இருக்கிறோம். கிடைக்காது, அது கடவுள் நிர்ணயிக்கிறது. எனக்கு எது அவரவருக்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் எது எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக வந்து சேரும். அதை நீங்கள் அனுபவிக்கணுமே தவிர அதை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது.
ஆ
அதனால பொம்பளைங்களெல்லாம் வீட்டில் படித்த பிள்ளைகளெல்லாம் வீட்டில் வராங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் வரவேறுங்க. அவங்க விருப்பம் எதுவோ அந்த வேலைக்கு போகிறாங்கன்னா வேலைக்கு அனுப்புங்க.
ஆ.
அவங்கள கொஞ்சம் ஃப்ரீடமாக வாழ விடுங்க. அவங்க வந்து பிறந்தது வந்து அடிமையாக வாழறதுக்கு அல்ல. இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் அடிமையே கிடையாது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு புருஷனுக்கு அடிமை பொண்டாட்டின்னு கிடையாது.
ஆ.
அதனால அந்த அடிமைத்தனத்தெல்லாம் இந்த காலத்திலேயே முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னொன்னு நிறைய பிள்ளைகள் எல்லாம் வந்து புருஷனுக்கு பயந்து வீடுகள்ல மாமியார் மருமகளுக்கு மாமியார் மாமனார்கள்லாம் பயந்து இப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த காலத்துக்குலாம் தேவையில்லாத ஒரு காரியம்.
ஆ.
அதனால படிச்சு நல்லா மார்க் எடுத்து நல்லா வேலைக்கு போற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜாப்பை நீங்களே தீர்மானம் பண்ணி ஒரு வேலைக்கு இன்ட்ரெஸ்டா அனுப்புங்க மக்களே.
ஆ.
அதனால பையங்கெல்லாம் நீங்க உஷாரா இருங்க, பிள்ளைகளெல்லாம் உற்சாகப்படுத்துங்க, நல்லா வாழட்டு, சந்தோஷமா நிம்மதியா வாழட்டுப்பா. நம்மளுக்கு இருக்கிற ஃப்ரீடம் நம்ம எதிர்பார்க்கிறோம். நமக்கு ஒரு நிமிஷம் 10 நிமிஷம் அப்படி ஜாலியா ஃப்ரீடமா வெளியில போயிட்டு வரணும்னு நினைக்கிறோம். அந்த மாதிரியான ஆசைகள் பிள்ளைகளுக்கெல்லாம் இருக்க தானே செய்யும்.
ஆமாம்.
அதெல்லாம் நீங்க நிறைவேற்றுங்க. நீங்களும் நல்லா ஜாலியா நல்லா வாழ்வீங்க.
ஆ.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் கண்டிப்பா.
சரி.
Okay, thank you.
Ah.